உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. முதலில் அது தொடர்பான நேரடி காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மாரிச்சாமி விவரிக்க கேட்போம். மாரிச்சாமி, வணக்கம். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருவதை பார்க்க முடிகிறது. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பக்தர்கள் திரளாக வந்து கலந்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகிறது. அங்கு பக்தர்கள் தரிசனத்திற்காக செய்யப்படக்கூடிய சிறப்பு ஏற்பாடுகள் என்ன, பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன, கடுமையான வெயில் நிலவக்கூடிய சூழல், அதற்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள்லாம் என்ன விவரிங்க.
தென்மதுரை கோபுரமாம் தேரோடும் வீதிகளாம், அந்த தேரோடும் வீதிகளில் மீனாட்சியின் தேர் வலம் வருகிறது என்ற வார்த்தைகளுக்கு இணங்க இந்த உலக உலக புகழ் பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவின் தேரோட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான திருத்தேரோட்டம். அலங்கரிக்கப்பட்ட பெரிய தேரில் சுந்தரேஸ்வரரும் பிரியாவிடை அம்மனும் வருகிறார்கள். சிறிய தேர், அலங்கரிக்கப்பட்ட சிறிய தேரில் மீனாட்சி அம்மன் பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். இது மதுரையின் நான்கு மாசி வீதிகளில் வலம் வருகிறது. அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி கீழமாசி வீதி, தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதி. இது தேரடி என்று சொல்லக்கூடிய அந்த தேர் நிலை இருக்கும் இடம், தேர் முட்டி என்று சொல்வார்கள். அந்த இடம் கீழமாசி வீதி பகுதியில் இருக்கிறது. அந்த பகுதியிலிருந்து காலை ஆறு முப்பது மணிக்கு, சரியாக ஆறு முப்பது மணிக்கு முதலில் பெரிய தேர் கிளம்பியது. அதை தொடர்ந்து சிறிய தேர். ஆறு முப்பது மணிக்கு கிளம்பிய தேர் சற்றேறக்குறைய நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக வலம் வந்திருக்கிறது. தற்போது இந்த இரண்டு தேர்களும் கீழமாசி வீதி, தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதியை கடந்து மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதி சந்திப்பில் இருக்கிறது. இன்னும் ஒரு ஒரு வீதி, இன்னும் ஒரு அரை வீதி, ஒன்றரை வீதிகள் இன்னும் பாக்கி இருக்கிறது. மொத்தமான நான்கு வீதிகளில், நான்கு மாசி வீதிகளில் இரண்டரை மாசி வீதிகள் சுற்றியாகிவிட்டது. வெயில் ஏறிவிட்டது. வெயில் ஏறினாலும் பக்தர்கள் கூட்டம் குறைந்த பாடில்லை. அதாவது இந்த பகுதியில் தென் மாவட்டங்களில் இந்த திருவிழா மிகவும் முக்கியமான திருவிழா. அது போக தென் மாவட்டங்கள் என்று சொல்லாம சொல்லக்கூடிய அளவிற்கில்லாமல் உலகெங்கிலும் உள்ள பக்த கோடிகளுக்கு, உலக உலகெங்கிலும் உள்ள அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்கும் பக்த கோடிகளுக்கு இந்த திருவிழா பெரும் திருவிழா. மதுரையை சார்ந்தவர்களுக்கு, மதுரையை சார்ந்தவர்கள் எங்கிருந்தாலும் தங்கள் இல்லத்து திருவிழா போல இந்த திருவிழாவிற்கு வருகை தந்து இந்த தேரோ தேரோட்டம், திருக்கல்யாணம் போன்ற திருவிழாக்களில் பங்கு பெறுவார்கள். இதையடுத்து கள்ளழகர் திருவிழா வந்துவிடும். இது இந்த சித்திரை திருவிழாவானது சிவ வைணவ ஐக்கிய திருவிழா. இதில் அடுத்தபடியாக கள்ளழகர் திருவிழா. நாளை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம். லட்சக்கணக்கான பக்தர்கள் அதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த தேரோட்டத்தில் வெயில் ஆஹ் தலையை பிளக்கிறது என்று சொல்லலாம். அவ்வளவு சுட்டரிக்கும் வெயிலிலும் பக்தர்களுக்கு ஆங்காங்கு நீர் மோர், ரஸ்னா, ரோஸ் மில்க் போன்ற குளிர்பானங்கள், அவர்களுக்கு தாகத்தை தணிக்கக்கூடிய அந்த தண்ணீர் முதலான பொருட்கள் ஆங்காங்கு வழங்க வழங்கி கொண்டே வருகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த தேரை வடம் பிடித்து இழுத்து வருகிறார்கள். இரண்டு தேரையும் வடம் பிடித்து இழுத்து இன்னும் சற்றேறக்குறைய ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அந்த தேர் தனது நிலையை கீழமாசி வீதியில் உள்ள அந்த தேர்முட்டி என்று சொல்வார்கள், தேரடி, அந்த தேரடி பகுதியை அடைந்து தேர் நிலையை அடைந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.